வணக்கம் பேலே. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பீஃப் இதயத்தை நம்ம பெப்பர் ஃப்ரை செஞ்சு இன்னைக்கு வந்து செம்மையாக சாப்பிட போகிறோம். இதயத்தை நம்ம வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம், ஃப்ரெஷ்ஷான அப்படியே இப்போ வாங்கிட்டு வந்தோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு வந்து நம்ம கூட யார் செய்ய போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு ஒரு சமையல் அண்ணனோட நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம். பீஃபோட ஹார்ட்டை நம்ம வந்து பெப்பர் ஃப்ரை செஞ்சு சாப்பிட போகிறோம். ஆனால் சமைச்சு சாப்பிடலாமா?
சாப்பிட்றலாம் சுப்பு.
ம், இதயத்தை வெட்டிடலாமா?
போட்டுடலாம்.
ம், வலிக்காமல் வெட்டுங்க என்னோட இதயத்தை.
பீஸை போட்டுருவோமா?
வலிக்குது வலிக்குது வலிக்குது. வா, இன்னும் இப்படி இருக்குது,
நான்கு அறைகளை கொண்டது இதயம். நான்கு அறைகளை கொண்டது. இதுதான் பம்ப் பண்ணுற ரத்தம். இதுதான் கிளாட் ஆகிருக்கு.
உறைஞ்சு போயிருக்கும். அந்த மீன் அழுப்புது.
என்ன சுப்பு டேஸ்ட்டை பாரு, வேறு லெவலில் இருக்கும்.
ம், பாத்துருவோம் இன்னைக்கு.
சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டேன்.
ப்ரோ டியூப் இருக்கும் நீங்களே என்னமோ.
இங்கே இருக்க டியூப், இதில் தான் ரத்தம் வந்து பம்ப் பண்ணும். இது வழியாக உள்ளே பம்ப் பண்ணும்.
இல்லை இப்போ சாப்பிட்லாமா? தூக்கி விட்டுருணுமா?
ஆ சாப்பிட்லாம், அது பிரச்சனை இல்லை.
சாப்பிட்லாம். இந்தாங்க.
இங்கே இருக்குது பீஸ். ஓகேவா? இன்னும் சின்னதாக பண்ணுமா?
மாட்டு இதயத்தை அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு சோறு இருக்குல்ல, சோறை கொட்டி அப்படியே கலரி விட்டு சோறை அது லைட்டாக மோர் ஊற்றி அதை ரெண்டு ஈரலை வச்சு உள்ளே வச்சு துணி துணிச்சு விட்டு எடுத்து வச்சு வாயில் வச்சுன்னு வச்சுக்க, இப்படி செம்மையா அப்படி தொண்டையில் இறங்கும் போது அப்படியே கிளு கிளுப்பாக இருக்கும் பாரு, அப்படியே ஆசையாக இருக்குது திங்கும் போது.
ம் ம்
உப்பு தின்னுருக்கியா அதை?
ஆ, இல்லையே, நீ ட்ரை பண்ணி பார்த்துருவோம் இப்போ.
நல்லா தின்னு ட்ரை பண்ணி பாரு, வேற லெவலில் இருக்கும். நினச்சி பார்க்குறேன்.
அந்த பன்னிக்கறி பற்றி ஏதோ சொன்னீங்களே.
பன்னீரை மேலே தருக்கு இருக்கும் பாரு, அந்த நெய், அதையும் ரெண்டு ஒரு உருண்டை உருட்டி சோறுக்குள்ள ரெண்டு கண்டம் வைக்கணும்.
ம்
ஒரு கண்டம் தான் டக்குன்னு முழுங்கிடும்.
ம் திங்கிறதுக்கு ஆசையாக இருக்கும்.
ரெண்டு கண்டம் வச்சா தான் திங்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். ஆ அப்படியே இச்சு ஒரு முறை எடுத்து வச்சு அந்த நெய் இப்படி வலியும் பாரு, எடுத்து நக்கி நிற்கணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ,
ஐயோ இச்சு ஊறுதா
ரோட்ல சாணி உருண்டை ரோட்ல சாணி உருண்டை இருக்கு.
வருது வருது.
ரெண்டு கண்டமா
சாணி வந்து
சாரி.
உண்மையிலே? ஒரு மாட்டுக்கறி வந்து ஒரு ரெண்டு பங்கு சாப்பிடுவாங்க. அப்படியே
ரெண்டு பங்குனா?
ஐயே,
ரெண்டு பங்குனா ரெண்டு
என்னம்மா
இன்னைக்கு பத்தாது போலயே.
இது
பாதி
எந்த ஊர்ல இருந்து வந்தா நாங்க பேசாம எங்க ஊர்லயே வந்துருப்போம். திங்கிறதுக்காக போறோம் நீ.
திங்கிறதுக்காக பிறந்தாங்க. ஊர் ஊரா போய் திங்க வேண்டியதா இருமே.
அதுதான் ஊருக்கு ஒரு சமையலா?
எருமையா?
எருமையா?
எருமை இல்லை, ஐயோ கறிங்க.
சரி, ரெண்டு பங்குனா எனக்கு புரியல.
நான்வெஜ்லாம் வேற பங்குன்னு சொல்லுவாங்க.
ரெண்டு பங்குனா
ஒரு பங்குனா ஒரு கிலோ.
ம்
ஒரு கிலோ.
ஆ
நீங்க ரெண்டு
ரெண்டு கிலோவா?
ஓ,
கிலோ திம்பீங்க.
ரெண்டு கிலோ திங்கலாம்.
அதான் ஒரு ஒரு கை உருண்டை சோத்துல வந்து ரெண்டு கிலோ வச்சு திம்பாராம்.
ரெண்டு.
இல்ல நடிக்கதானே வந்திருக்க?
ஆமா. ஆ ஸ்டைலாக காமிக்க வேண்டியதில்லை, சும்மா கொஞ்சம் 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 ஃபேமஸ் ஆவான்னு
இதுக்கு ஸ்டைலா தான் காமிக்கணுமா?
ஃபேமஸ் ஆக போற.
எதுல?
சரி சரி, இது ஸ்டைலா இருக்கிறதுக்கு ஃபேமஸுக்கு என்ன சம்பந்தம்? இது ஸ்டைலா இருந்தாலும்
கொஞ்சம் பார்த்தோம்னா டீசெண்டா ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு
இல்ல இல்ல அவரு இல்ல, ஆஹா, அவர் நடிச்சா அந்த சைடு கட்டுற பிச்சைக்காரன் அந்த கடைக்காரன் நடிக்க மாட்டாரு. டேரக்டா வெளிநாட்டு அந்த அமெரிக்கன் மாப்பிள்ள தான் நடிப்பாரு அவரு.
அமெரிக்கா போனா நிக்கிறோம் மாதிரியவா?
இது முதல்ல இப்படி கட் பண்ணிட்டு அது மாதிரி
இல்லை கண்ட கண்டாமல் கட்டி கிடக்கு. சீ கட்டி கிடக்கு, வெட்டி கிடக்கு.
கண்ட கண்டமாக வெட்டி கிடக்குதா?
ஆமாம், இது ஒரு ஐம்பது கண்டா இருக்கு.
இது எத்தனை கண்டம் உங்களுக்கு பொறுத்தவரை? அப்படியே பீஸ் பீஸாக போட்ட பீஃப் காட்டை அப்படியே பொரிச்சு அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோங்க. அப்படியே மஞ்சத்தூள் நல்லா அலசிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிக்கிட்டு அதில் உள்ள கவுச்சி வாசனை வராது, அதனால நல்லா அலசிக்கிறோம் போட்டு. அலசியாச்சா?
ம்
பொடி பொடியாக மலைச்சாரல் மாதிரி அள்ளி போடுறோம்.
ஆ
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இதயம்,
யாரோட இதயம்?
என்னோட இதயத்தை எடுத்து அப்படியே சமைச்சு தரேன் உங்களுக்கு. வாங்க. காயமா
ம் வெங்காயம்
காரம் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
ஒரு காலத்தில் தங்கம் விலை விற்கிது.
எப்படி ப்ரோ இப்படி வெட்டுறீங்க?
ஏன்
அவங்க அவங்க கேட்ரிங் படிச்சது.
சூப்பராக வெட்டுறீங்க. உங்கள் கேட்டரிங்கில் சொல்லி தருவாங்களா அதெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றுமே வெ வெங்காயத்தையே கண்ணில் காமிக்க மாட்டாங்கங்க. காலேஜில் பார்த்தீங்கன்னா நான் படித்தது பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்.
அது என்னதான் சொல்லி தந்தாங்க?
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபீஸை மட்டும் தான் பிடுங்குவாங்களே தவிர ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. காலேஜ் பேர் சொன்னால் இன்னும் நான் இன்னும் காலேஜில் ஒன்றும் வாங்கலை, இன்னும் ஆ எதுவுமே வாங்கலை இன்னும்.
சர்டிஃபிகேட்லாம் போகும்போது வெளுத்து விட்டுறாங்க உங்களுக்கு.
ஏன் ஏன் எதனால?
எதனாலனா இன்னும் கான்வெகேஷன்லாம் எதுவும் இல்லை இல்லை இந்த லாக்டவுனால எதுவுமே இல்லாமல் இருக்குது. டிகிரியெல்லாம் வந்துருச்சு, எங்கள் கையில் கொடுக்காம இருக்காங்க. நான் வேற உளறி காலேஜ் பேரை சொல்லிவிட்டு எனக்கு எதுக்கு நானே ஆப்ப வச்சுக்கணும்.
எங்க வீடியோல போட்டா நீங்க மாட்டுவீங்களே, எப்படியா இருந்தாலும் உங்க சார் பாப்பாரு.
கண்டிப்பாக பார்ப்பாரு, மன்னிச்சுக்கோங்க, சொல்ல வேண்டிய நிலமை மனசில் இருந்தால் சொல்லிட்டேங்க. என்னன்னா இங்கே பாருங்க, காலேஜில் எப்படின்னா எதிர்த்து கேட்டால் எனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் போட்டு விட்ருவாங்க, இன்டர்னல் மார்க்கை கம்மி பண்ணி போடுவாங்க. செஞ்சாங்க எங்களை வச்சு.
எரியுது எரியுது எரியுது. சென்னை ஊற்றிக்கலாமா?
ஊற்றலாம் சுப்பு.
ம்,
பட்டை கிராம்பு ஏலக்காய் போடலாமா? கிண்டு சுப்பு.
ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
வெங்காயம் வதங்குறது தேவையான அளவு உப்பா போட்டுக்கலாங்க.
வங்க கடல் உப்பு வதங்கிடுச்சுன்னா தக்காளியை போட்டுடலாம்.
எங்க போட்டலாமா சுப்பு தக்காளியே?
போடல போடுங்க போடுங்க, பா சாப்பிடலாம்.
ஊற்றிடுவோமா?
இல்லை அது காரம் தான், அது காரம். போட்டா வாங்கிட்டு வா.
எத்தனை வாங்குவ?
எத்தனை? ஆ
நாலு வாங்கு.
நாலு எனக்கே பத்தாதே. சரி பரவாயில்ல வாங்க, அது போதும் வாங்க பார்த்துப்போம்.
ஐயோ பாப்போம், டேஸ்ட் வேற லெவல்.
இதய ஃப்ரை பண்ணுறோம்ல, அது எதோட வச்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்.
ம் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அதை விட புரோட்டாவுக்கு போட்டு நாலு புரோட்டாவை பிச்சு போட்டு அதில் வச்சு சாப்பிட்டோம்னா வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்.
ம்
வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு
தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது, அதாவது நம்ம இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு மேலேருந்து விழுந்துருச்சு.
மேலேருந்து விழுது.
சட்டியில் விழுது, சட்டியில் விழுது.
சுப்பு எப்போ ரெடி ஆகும்?
ஏன்னா ரெடி ஆயிடுச்சு, வாசனையே வருது இல்லை. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்தோடனே அலசி வச்சிருக்க இதய பொடி பொடியாக நறுக்கிருக்கோம்.
செம்மையாக இருக்கும் சுப்பு. எனக்கு கொஞ்சம் நிறைய, எனக்கு நான் வேணாம்,
இப்போ என்ன இந்த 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 இதில் போட்டோன்னா அந்த சூட்டில் அப்படியே இதாகுது, கறி அப்படியே சுருங்குது.
எனக்கு கொஞ்சம் நிறைய கொடுத்துரு.
கலர் கலர் மாறுதுல்ல.
அப்படியே வெள் கொஞ்சம் ஒயிட்டாக மாதிரி அப்படியே கறி அப்படியே சுருங்குதுல்ல, தெரியுதா?
ஆ ம் தெரியுது.
பாருங்க,
எனக்கு நிறைய கொடுப்பியா எப்படி?
நம்ம ரெண்டு பேருக்கு தான். நோ என்ன அந்த கறியை சேர்த்தோன்னா அப்படியே வாசனை நல்லா இருக்கணும், இன்னும் சூப்பராக இருக்குண்ணே.
அப்படியே மூக்கில் ஏறுது பாரு வாசம், வேற லெவலில் இருக்கு சுப்பு.
ம் பீஃப் கறியோட வாசம் சந்து பொந்தெல்லாம் வீசும். ஏ டண்டனக்கா ஏ ஏ டனக்குன்னு. ஐயோ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சூப்பர் வாசனையே நல்லா தான் இருக்கு. கொட்டிடுவாங்க கரம் மசாலா கொட்டிடுவாங்க. வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் அண்ணன் அரைச்சி வச்சது, சீரகமும் மல்லியும் அரைச்சது. காரமே இருக்காது. இப்போ போட போறதான் காரமுங்க.
வாசம் அடிச்சு வந்துட்டு அது கரெக்டாக. இதுக்கு தேவையான உப்புங்க,
ஏற்கனவே நிறைய போட்டு வச்சுங்க.
அது வந்து வெங்காயத்துங்க.
ரெண்டும் ஒன்று தாங்க. இது லைட்டாக வந்து அந்த ஆ ஊற்றலாம்.
சுப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோமா? இந்த சுப்பு கிரேவி ரெடி ஆகிட்டு, கிரேவின்னு சொல்லிட்டேன். ஃப்ரையா என்ன சூப்பு அது பேர்?
ம் Pepper fry.
Pepper fry.
ஆனால் இன்னும் பெப்பர் இன்னுமேல் தான் போடணும்.
அதான் போட்டால் தான் ஃப்ரை.
பொடி
கேரளா எப்படி சொல்லுவாங்க? குருமிளகு.
குறுமிளகு பொடி.
குருமிளகா?
குருமிளகு அது என்னன்னு எனக்கும் இன்ன
குருவுனா கருப்பா?
குருனா சின்ன.
வரைக்கும் தெரியல.
சின்னதா? செம்மையா ரெடி அடிச்சு வாசமே மூக்க தொலைக்குது. இறக்கி சுவைச்சிடலாமா?
சோச்செல்லாம் இறக்காமலே நான் நான் விட்டா சோச்சிருவேன் இப்போ.
அப்படி என்ன பொட்டா வந்துருச்சு, அப்ப சாப்பிடலாமா?
ஏ தொப்பையாரா, சீக்கிரம் வாடா.
உனக்கு எம்ம நேரம் வெயிட் பண்றது? எம்ம நேரம் அவசரம் பெருமா இருக்குது.
எத்தனை வாங்கியிருக்க? அஞ்சா?
அஞ்சு போடுதாக்கு எனக்கு நாலு உனக்கு ஒண்ணு.
அவனுக்கு எனக்கு ரெண்டு வரணும்.
எனக்கு அப்ப பூரா ஐயோ
வாங்கிட்டு வந்து எனக்கு ஒன்று கொடுப்போம்.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். உங்கள் எல்லாருக்கும் ஒன்று, எனக்கு நாலு.
அங்க கேக்குற வாங்கிட்டு வந்து எனக்கு என்னன்னா
ஏன்
வாங்கிட்டு வந்தேன். எனக்கு புரோட்டா,
பொட்டா வேணாம், கறி மட்டும் எடுத்துக்க வேண்டாம்.
எனக்கு புரோட்டா விடுங்கடா.
நீ உனக்கு சோறுல என்ன கரெக்டா இருக்கும். சோத்து வேணா ரெண்டு உண்டை வச்சு ரெண்டு சைடு சைடு
இங்க வாங்கிட்டு வந்தேன்டா புரோட்டா.
ஏன் ப்ரோ, நீங்கள் சோறு தானே சொன்னீங்க, சோறில் தயிர் ஊற்றி.
அது அது ஒன்று புரோட்டா இருந்தீங்களாப்பா.
நீ சொல்லிட்ட எப்படி இருந்தாலும்.
சரி
எப்படி சாப்பிடுறது?
புரோட்டா ரெண்டு புரோட்டா வச்சு, ரெண்டு புரோட்டா பாதி பாதியாக வச்சு ரெண்டு புரோட்டா
ம் ம்
நல்லா போட்டா விரிச்சு வச்சு
அந்த நடுக்குள்ளே வச்சுட்டு அதை மடச்சி மடிச்சு வச்சுட்டு அப்படி சாச்சா ஊற்றணும்.
ம்
அப்படி அந்த சால்லாம் அப்படி வச்சு இப்படி வாயில விட்டு விட்டு தின்னு வச்சுக்க, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு.
விரிக்கிறது விரிக்கிறது
நம்மளே நம்மளோட பீஃப் ஹார்ட் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம கூட பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு சமையல் அது மாதிரி வந்து ஜெய்ரிஸ் வில்லேஜ் குக்கிங் சேனல் இருக்காங்க. ரெண்டு பேரு கூட தான் இன்னைக்கு நம்ம வந்து சாப்பிட போறோம். பாத்தீங்கன்னா அது பரோட்டாவோட காம்பினேஷன் பயங்கர டேஸ்டா இருக்குமா. அதோட வச்சு இன்னைக்கு வச்சு ரெண்டு பேரும் அமுக்கு அமுக்கு நமக்கு சாப்பிட போறோம். இப்ப
எனக்கு கொஞ்சம் நிறையா வைங்க எல்லாமே.
நிறைய தான் இருக்கு தலைவரே.
ஆ செம செம செம.
எங்க கம்மியாகுது அந்த சைடு?
பரப்பிக்கணும்ப்பா.
ம் பரப்பிக்கணும்.
பரப்பி அது
பரப்பிக்கணும்.
எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா? என்ன
பச்சை மிளகாலாம் இருக்குது, வெட்டி விட்டணும். வயிற்றுல போய் என்ன பண்ணும் போதோ
காய்ச்சல்ல போயிடும் நாளைக்கு.
அது போனால் பார்த்துக்கும். தண்ணி கொண்டாந்து கொடுத்துரு.
குளத்திலே கடை.
தண்ணி குளம் இருக்குது.
ரெண்டு புரோட்டானா மடிக்கலாம். ஒரு
ரெண்டு பட்டம் வாய்க்குள்ள போயிடுமா?
ஆஹா மடிச்சாச்சு மடிச்சு.
என்ன அங்கே சுத்த சுத்த அங்கே தானே போகுது.
இன்னும் ரெண்டு பக்கம் ஓடிச்சிட்டு ஊற்றுது. சரி ஓகே சொல்லிடும் நண்பர்களே, இந்தாங்க இந்தா கொஞ்சம் சாப்பிடுங்க, நான் அப்புறம் திங்கிறேன்.
டவர்மா மாரி திங்கிறாங்க.
சாப்பிடும் போது வாய் ஊறும் சத்தியமா.
ரியாக்ஷன் பயங்கரமா பண்றாங்க.
ம்
இதுல கண்ணாடி ஒரு கேடு.
கண்ணாடி போட்டாதான் எல்லாரும் பாப்பாங்களா, வேற ஃபேமஸ் ஆகலாம் சீக்கிரம்.
ம்
ஐயோ இது பார்த்தா பசிக்குதுங்க வேற.
நம்மளும் சாப்பிட்டுருவோமா?
சரி, ஒரு கடி, ஒரு கடி, ஒரு கடி.
குறுக்க குறுக்க கையை விட்றான்டா.
அது அதை எடுக்கணும் விடுங்க.
என்னது இது?
இது வாய் வாயா இல்ல.
அனகொண்டா பாம்பு மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா எப்படி எப்படி வருது? ஏன்
அதை பிச்சு இப்படி தொட்டு அப்படியே ஒரு பீஸ் அப்படியே அள்ளி. உண்மையிலே பரோட்டாவோட சாப்பிடும்போது சுவை அதிகமா இருக்கு ப்ரோ.
இது சாப்பிட்றதுக்காக சீர்காழிலேருந்து வந்திருக்கேன் வேதாரண்யத்துக்கு.
சாப்பிடு நல்லா இருக்கா இல்லையா?
அதனால இன்னொரு பரோட்டா வேணும்னு சொல்றீங்க.
என்ன ஏய் எனக்கு புரோட்டா முடிஞ்சு விட்றா.
என்னது கறி இருக்கா?
புரோட்டா இங்கே புரோட்டா கொடுங்க யாராச்சும்.
சூப்பரா இருக்கு. இதுவரை பாத்தீங்கன்னா நான் பீஃப் ஆட்டு தர சாப்பிட்டதே கிடையாது. தான் முதல் தடவை சாப்பிடுறேன். இந்த சாப்பிடும் போதே அப்படி அது சுவையை வந்து அப்படி எப்படி சொல்றேன்னே தெரியலங்க. இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ டேஸ்ட்டு, செம்ம ருசியா இருந்தது.
தப்பு அவன் திருடுறான்.
கறி நல்லா சூப்பரா இருந்திருந்தது. நல்லா நல்லா சூப்பரா இருந்தது. ஆட்டுக்கறி சுவையிலே இருந்தது. இங்க பாத்தீங்களா நைஸா சைடு ஓடிச்சு. அவ்வளோ டேஸ்ட். அதுவும் பரோட்டாவோட சாப்பிடும் போது தாங்க பக்காவா இருந்ததுங்க. அது சுவையை எடுத்து சொல்ல முடியாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஒரு அண்ணன் சமையல் சேனல் தான். அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அது மாதிரி நம்மளை தேடிட்டு வந்திருக்கிற ஜெய்தீஷ் வடகால் குக்கிங் சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பாருங்க. பாய் பாய்.